ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை ஆயில் தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டை ஆயில் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ரெண்டே ரெண்டு பொருள்களை மட்டும்தான் பயன்படுத்தியிருக்கோம். இதுக்கு வந்து எண்ணெய் சட்டி தேவையில்லை, நம்ம அடுப்பில் வச்சு கொதிக்க வைக்கவும் அவசியமும் இல்லை. சூப்பராக ஹேர் டை ஆயில் ரெடி பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். ஆனால் இந்த ஹேர் டை ஆயில் எந்த அளவுக்கு நம்ம முடியை வந்து கருமையாக்கி தரும் அப்படின்னா, மூணே நாளில் உங்கள் முடியை நல்லா கருகருன்னு மாற்றி கொடுத்துரும். இதை வந்து தொடர்ந்து பயன்படுத்திட்டு வரும்பொழுது உங்கள் டோட்டல் வெள்ளை முடியும் நல்லா கருமையாக மாறுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ஹேர் டை ஆயிலை கொஞ்சமாக நான் கையில் ஊற்றி எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நமக்கு கருகருன்னு இருக்குன்னு. இதே மாதிரி நம்ம முடியில் தொடர்ந்து அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இதுக்கு வந்து ரெண்டே ரெண்டு பொருள்களை மட்டும் பயன்படுத்தியிருக்கோம். அந்த ரெண்டு பொருள்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப சூப்பரான ஒரு ஹேர் டை ஆயில் தாங்க நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா கருஞ்சீரகம் தாங்க. இந்த கருஞ்சீரகத்தை பயன்படுத்தி நம்ம இன்றைக்கி ஹேர் டை ஆயில் வந்து ரெடி பண்ண போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது ஒரு வாரத்திலேயே உங்கள் முடி நல்லா கருகருன்னு மாறிடும். அது மட்டும் இல்லை, ஒரு சிலருக்கு மூணு நாட்கள்லேயே முடி கருமையாக மாறுறதை பார்க்கலாம். இந்த கருஞ்சீரகத்தோட இன்னொரு முக்கியமான பொருளை நம்ம ஆட் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா கருஞ்சீரகம் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தான் எடுத்திருக்கோம். மிக்சி ஜாரில் எந்த விதமான ஈரத்தன்மையும் இல்லாத அளவுக்கு பார்த்துட்டு அதில் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கருஞ்சீரகத்தை வந்து நம்ம ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நைஸாக அரைக்கணுன்றது கிடையாது, சும்மா ஒன்று ரெண்டாக அரைச்சி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கருஞ்சீரகத்தை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம வறுக்காமல் அரைச்சி எடுத்தோம்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஒன்று ரெண்டாக தான் அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம ஒரு பவுலில் போட்டுக்கலாம். இப்போ இது கூட வந்து இன்னொரு பொருளை ஆட் பண்ண போகிறோம். இது ரெண்டையுமே கலந்துட்டு நம்ம தேங்காய் மிக்ஸ் பண்ணி நம்ம ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது நம்ம முடி வந்து நல்லாவே கருமையாக மாறிடுங்க. இப்போ நம்ம இதில் என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இப்போ இதில் என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா டீ தூள் தாங்க. நார்மல் டீ தூள் எடுத்துக்கோங்க. அந்த டீ தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இந்த ஆயிலை வந்து நம்ம சூடுபடுத்த கூட தேவையில்லைங்க. சூப்பராக ரெடி பண்ண போகிறோம் சூடுபடுத்தாமலேயே. இப்போ இந்த கருஞ்சீரக பொடியை வந்து அதே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இந்த டீ தூளோட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்தாச்சு. மிச்சம் இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க, தேவைப்படும் பொழுது யூஸ் பண்ணிக்குவீங்க. நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதில் வந்து நம்ம ஆயில் சேர்க்க போகிறோம்.
நீங்கள் தாராளமாக இதில் வந்து கோகோனட் ஆயிலே நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாலும் கடுகு ஆயில் தாராளமாக சேர்த்துக்கலாம். இந்த ரெண்டு ஆயிலில் எந்த ஆயில் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து இதில் கடுகு ஆயில் தான் சேர்க்க போகிறேன். இதில் ஃபுல்லாக மூழ்கிற அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சாறு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிட்டேன் நான். சேர்த்துட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுடலாம். தேங்காய் எண்ணெய் சேர்க்கும் பொழுது நீங்கள் வந்து கோகோனட் ஆயில், அதாவது செக்கில் ஆட்டின கோகோனட் ஆயிலாக சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நல்லா டார்க் கலரில் இருக்குது பாருங்கள், நல்லா கருகருன்னு இருக்குது. நம்ம ஒன்றுமே இதில் வந்து சேர்க்கல, டீ தூள் தான் ஆட் பண்ணியிருக்கோம் கருஞ்சீரகத்தோட. இதுக்கே இந்த அளவுக்கு நமக்கு வந்து நல்லா கலர் கொடுத்துருக்கு. இதை வந்து நம்ம காய்ச்சணுன்ற அவசியம் இல்லை. டபுள் பாயிலிங் மெத்தடில் இதை வந்து ஹீட்டு படுத்த தான் போகிறோம். ரொம்ப நேரமும் சூடாகணும் அப்படின்ற அவசியம் இல்லை. லைட்டாக வெது வெதுன்னு சூடாக்கிட்டு நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ எப்படி நம்ம சூடுபடுத்துறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பேன் ஒன்று அடுப்பில் வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டா போதும். இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. இந்த தண்ணி வந்து நல்லா பபிள்ஸ் வரட்டும். அதுக்கப்புறமேட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த ஆயிலை உள்ளே வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சூடாயிடுச்சு. லைட்டாக பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த பவுலை உள்ளே வச்சிடலாம். இப்போ உங்களுக்கு திக்காக இருக்குது. இது கொஞ்சம் சூடாகும் பொழுது நல்லா நுரைச்சி வரும். நுரைச்சி வரும்பொழுது இந்த ஆயில் தனியாக, நம்ம உள்ளே சேர்த்துருக்க பொருள்கள் தனியாக அப்படியே தெரியும் உங்களுக்கு. ரெண்டும் நல்லா பிரிஞ்சு வரும். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நல்ல ஒரு பிளாக் கலரில் கொடுக்குது. இதை வந்து ரெகுலராக நம்ம தலையில் அப்ளை பண்ணிட்டு வந்தோம்னா நம்ம முடியெல்லாம் நல்ல ஒரு வாரத்திலே கருமையாக மாறிடுங்க. ஹீட் ஆக ஆக அங்கே பாருங்கள் நுர கட்டி வருது பாருங்கள். ரொம்ப நேரம்லாம் ஆகாது. ஒரு த்ரீ மினிட்ஸ் மட்டும் நீங்கள் இதை வந்து சூடுபடுத்தினா போதும். இந்த மாதிரி நுரைச்சி வந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள் எப்படி நுரைச்சி வருது. இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம்.
இப்போ பாருங்கள், அந்த ஆயில் வந்து தனியாக உங்களுக்கு லூஸ் ஆயிடுச்சு பாருங்கள். முதல்ல திக்காக இருந்துச்சு கன்சிஸ்டன்சி, இப்போ நமக்கு லூஸ் ஆயிடுச்சு. இதை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத கூட நான் சொல்கிறேன். அதே மெத்தடில் நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுங்கள். இப்போ நல்லா வந்து நுரைச்சி வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். எடுக்கும் பொழுது பார்த்து ஏதாவது இடுக்கி வச்சு எடுங்க. இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ எடுத்து கீழே வச்சாச்சு. நீங்கள் டைரெக்டாக ஹீட் பண்ணுறதை விட இந்த மாதிரி டபுள் பாயிலிங் மெத்தடில் நீங்கள் சூடுபடுத்தி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது ரிசல்ட் நல்லாயிருக்கும். பாருங்கள், எந்த அளவுக்கு நல்ல ஒரு கருமை நிறத்தில் மாறிடுச்சு பாருங்கள். நீங்கள் எந்த ஆயில் வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து விளக்கெண்ணெய் கூட தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து எனக்கு கடுகு ஆயில் தேவைப்பட்டதுனால நான் கடுகு ஆயில் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் எப்பொழுதுமே உங்கள் ஹேரில் என்ன அப்ளை பண்ணுறீங்களோ அந்த ஆயிலை வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. இதை வந்து வாரத்துக்கு ரெண்டு தடவை கூட இதை அப்ளை பண்ணால் போதும். உங்கள் முடி வந்து நல்லா கருகருன்னு மாறிடும். அது மட்டும் இல்லை, ஹேர் க்ரோத்து ரொம்ப நல்லாயிருக்கும். டீத்தூள் சேர்த்ததுனால நமக்கு இந்த அளவுக்கு நல்ல ஒரு கன்சிஸ்டன்சி கிடச்சிருக்கு பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ இந்த ஹேர் டை ஆயிலை என்னுடைய ஹேரில் நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். எப்படி அப்ளை பண்ணுறது, எவ்வளோ நேரம் நம்ம தலையில் வச்சுக்கிறது, நமக்கு எப்படி ரிசல்ட் கிடைக்க போகுது அப்படின்றதையும் பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் ஓவர் நைட் அப்படியே கூட வச்சுக்கலாம். வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு வடிகட்டிட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்ட போகிறதுனால இதை வந்து நான் இப்போயே வடிகட்டிட்டு அதுக்கப்புறமேட்டு ஹேரில் அப்ளை பண்ண போகிறேன். நீங்கள் வந்து ஓவர் நைட் விட்டுருங்க. அப்படி முடியாதவங்க ஆனால் ஓவர் நைட் விட்டுட்டு நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிங்கன்னா ரிசல்ட் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இதை நம்ம அப்படியே வடிகட்டிக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு வீடியோக்காக கொஞ்சமாக ரெடி பண்ணி காட்டியிருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து இந்த சக்கைகளோட ஒரு நாள் ஃபுல்லாக உங்களுக்கு ஊறுனுச்சுன்னா உங்களுக்கு ரிசல்ட் சூப்பராக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு வீடியோ காட்டுறதுனால இதை வந்து நான் உடனே வடிகட்டிட்டேன். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் இதில் வந்து டீ தூளுக்கு பதிலாக காஃபி பவுடர் கூட தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க வேணும்னா. அல்லது இதோட காஃபி பவுடர் கூட நீங்கள் சேர்த்தே ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பிளாக் ஆக்கி கொடுக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ இந்த ஹேர் டை ஆயிலை வந்து என்னுடைய ஹேரில் அப்ளை பண்ண போகிறேன்.
இப்போ இந்த ஆயிலை வந்து நான் தலையில் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கேன். பாருங்கள் எந்த அளவுக்கு கரு கருன்னு சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆகிருக்கு. இதே மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே கூட உங்கள் தலையை கூட நல்லா வாரிக்கலாம். நீங்கள் எப்போ குளிக்கணும்னு தோணுதோ அப்போ நீங்கள் குளிச்சிக்கலாம். அது வரைக்கும் கூட உங்கள் ஸ்கால்ஃபில் நல்லா இறங்கி நல்லா வந்து ஹேர் க்ரோத்தை இம்ப்ரூவ் பண்ணும், வெள்ளை முடியை நல்லா கருமையாக மாற்றும். அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இதை வந்து அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு உங்கள் ஹேரில் இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணிவிட்டு மசாஜ் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். அப்போ தான் நமக்கு நல்லா வந்து சேஞ்ச் ஆகும். ஹேர் க்ரோத்துக்கும் நல்லா ஹெல்ப் பண்ணும். அதனால் நல்லா ஒரு டென் மினிட்ஸ் ஹேரில் நல்லா மசாஜ் பண்ணிக்கோங்க. இந்த ஆயிலை ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுட்டு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த ஆயிலை நல்லா ஒரு மூணு மணி நேரம் தலையில் ஊற விட்டுருங்க அப்ளை பண்ணிவிட்டு. அதுக்கப்புறமேட்டு ஹேர் வாஷ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் சிகக்காய் போட்டு ஹேர் வாஷ் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.